முதல்ல இந்த வழக்கு பெண்டன்சி கேஸ்ல ரெண்டு விதமான பெண்டன்சி கேசஸ் இருக்கு. ஒண்ணு வந்து விசாரணை நீதிமன்றங்கள்ல விசாரணை பண்ணி அதனால் தாமதப்படுகின்ற வழக்கு நிலுவை ஒண்ணு. இரண்டாவது வந்து உயர் நீதிமன்றங்கள் இல்ல மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள்ல விசாரணை எல்லாம் முடிச்சு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணி அதுல பெண்டன்சி கேசஸ் இருக்கு. ரெண்டு விதமான கேசஸ் இருக்கு. இதுல ஏற்கனவே உச்ச நீதிமன்றங்கள் வந்து பல தீர்ப்புகள்ல இந்த விசாரணை நீதிமன்றங்கள்ல டிலே ஏற்படுறதுக்கான காரணங்கள் வந்து நீதிமன்ற நடைமுறைகள் நடைமுறைகள்னால தாமதம் ஏற்படுது. ஆஹ் அதனாலையும் இல்ல வழக்கறிஞர் பாய்காட்டு வருது, லீவ் வருது, இதெல்லாம். ஆனா இதை வந்து ஷார்ட் அவுட் பண்றதுக்கு தான் லோக் அதாலத்துன்னு சொல்லி ஒண்ணு கொண்டா மக்கள் நீதிமன்றங்கள் மூலமாக ஈஸியா வந்து தீர்வு காண்றதுக்கு. இன்னொன்னு வந்து வந்து இது கன்சிலியேஷன், ஆர்பிட்ரேஷன், இந்த மாதிரி கவுன்சிலிங், மீடியேஷன் மூலமாக, அதாவது சமரச தீர்வு மையங்கள் மூலமாக தீர்வு காண்பதற்கு ஒவ்வொரு நிலையிலையும் ஒரு வழக்கோட சிவில் வழக்குன்னு எடுத்துக்கோங்க, எந்த ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜ்லயுமே மீடியேஷன் கொண்டாந்து அதுல தீர்ப்புகள் வழங்குறதுக்கான நிறைய விஷயங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க இந்த விசாரணை நீதிமன்றங்கள். ஏன்னா அதுல வந்து வழக்கு நிலுவை இருக்கு, அஹ் கோடிக்கணக்கான வழக்குகள் நிலுவையில இருக்கனால இதுக்கு இந்த எளிய முறைகளை வந்து ஊக்கப்படுத்துது, நீதிமன்றங்களும் ஊக்கப்படுத்துது, உச்ச நீதிமன்றத்துல இதுக்கான தீர்வுகளும் சொல்லப்பட்டிருக்கு தீர்ப்பும். இதுல இரண்டாவது கட்டமான நீதி பரிபாலனையில பாத்தீங்கன்னா விசாரணை முடிந்து ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு, அன்டிசைடட் ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க, டிசைட் பண்ண முடியாத இது. அதுக்கு காரணங்கள் என்னன்னா நீதிமன்றத்தில் நீதிபதிகள் குறைபாடு ஒண்ணு. இரண்டாவது என்னன்னா பாத்தீங்கன்னா ஒரு நீதிபதிக்கு ஒரு ஆயிரம் கேசஸ், ஆயிரத்தி ஐநூறு கேசஸ் மந்த்லி டிஸ்போசல் அப்படின்னு ஒரு லிமிடேஷன் வச்சிருந்தா அதுல அவங்க விசாரணையும் மேற்கொள்ளணும், தீர்ப்புகளும் எழுதணும். இதுல தீர்ப்பு எழுதுறதுல முழுமையான தீர்ப்பை ஃபுல்லா எழுதணும்னா முழுசா படிச்சு பார்த்து அதற்கான முன் தீர்ப்பு எடுத்து அவங்க தீர்ப்பு முடிவை எடுப்பதற்கான காரணங்களை சொல்லணும், ரொம்ப பிரீஃபா எழுதணும். அதற்கான கால அவகாசம் நிச்சயமா எடுத்துக்கிறாங்க. இரண்டாவது, நீதிபதிகள் ஒருத்தங்க விசாரணை பண்ணி தீர்ப்பு எழுதும் சூழலில் அவங்க வந்து பணியிடை மாற்றம் பண்ணிடுறாங்க, இல்ல டிரான்ஸ்பர் ஆயிடுறாங்க, இல்ல ரிட்டையர்மெண்ட் ஆயிடுறாங்க. அப்ப விசாரணை நீதிபதியால அதை எழுத முடியலன்னா அது அடுத்து வர்ற நீதிபதிகள் அதை முன்ல இருந்து எடுத்து அதற்கான முன் தீர்ப்பு ஆஹ் இதெல்லாம் போட்டு வழக்குகளை காமிச்சு அதை தீர்ப்பு எழுதணும். இது ஒரு நடைமுறை. சோ இதனாலையும் தாமதம் ஆகுது. இன்னொன்னு என்னன்னா, ஒரு நீதிபதி வழக்கை மட்டும் விசாரிச்சு தீர்ப்பு மட்டும் பண்றது இல்லை, அவங்களுக்கு வேற வேற நிறைய பணிகளை வந்து அவங்ககிட்ட கொடுத்தா ரிஜிஸ்டார் பார்க்கிற வேலையிலையும் இவங்க பாக்குறாங்க. ஒழுங்கு நடவடிக்கையில இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீதிபதிகள் பார்க்கறதுனால அவங்களோட பணி இதுல மட்டும் இருக்கிறது இல்லை. இது ஒட்டுமொத்தத்துக்கு காரணம் பாத்தீங்கன்னா நீதிபதிகள் பற்றாக்குறை. இதனாலதான் வந்து நீதிமன்றங்கள்ல விசாரணை முடிந்த பிறகும் தீர்ப்புகள் தள்ளி போகுது, அதை தொடரவும் மாற்றாங்க. இதனாலதான் நிறைய தீர்ப்புகள் தள்ளி வருது.
இப்போ நீதிபதிகள் பற்றாக்குறைன்னு ரொம்ப தெளிவாக சொல்றீங்க. பட் அதுவுமே வந்து நீதிமன்ற நீதி அந்த கொ அந்த கொலீஜியத்தோட கையில தானே இருக்கு. அது எதனால அப்ப வந்து இந்த பணியிடத்தை நிரப்பாமல் இருக்காங்க? எதனால இந்த பணியிடம் அப்படியே இருக்கு? ஏன்னா எல்லா கோர்ட்லையும் நம்ம ஹை கோர்ட்ல கூட நிறைய வந்து சில ஜட்ஜஸ் இல்லை, இன்னும் ஃபுல்லா இல்லை ஃபுல்லா இல்லைன்னு தான் நம்ம கேள்விப்படுறோம். எதனால அப்படியே இருக்கு அந்த சுச்சுவேஷன், ஏன் அப்படியே நீடிக்குது?
இதுக்கு வந்து நீதிமன்ற இது சம்பந்தப்பட்ட வந்து அரசியல் தான். அமைச்சர்களும் பாராளுமன்றங்களும் இதுல ச சரியான முடிவெடுத்து இதுக்கு வந்து ஜுடிஷியல் ஃபண்டை யூட்டிலைஸ் பண்ணணும். நீதிபதிகளுக்கான சம்பளங்கள் கரெக்டா வந்து அதுக்குன்னு நீ ஜுடிஷியலுக்கு வர்ற ஃபண்டை ஜுடிஷியலுக்கு பயன்படுத்தணும் சார். அதுதான் மெயின். இவங்க வெவ்வேறு இதுல வந்து ஆயிரம் விஷயங்கள் பண்ணாலும் இப்ப வழக்கு ஒண்ணு பதியப்பட்டு வழக்கு தீர்ப்பு வந்து விசாரணைகள் மேற்கொண்டு தீர்ப்பு வழங்கலைனாலே ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னு பிரகாரம் அது வந்து டிலே ஜஸ்டிஸ் டினை ஜஸ்டிஸ் தான் சொல்றான். அப்ப நீதிமன்றங்களில் நீதிபதிகளை வந்து நியமிக்கும் அதிகாரம் இருக்கிறது வந்து அப்ராப்ரியேட் கவர்மெண்ட். அவங்க கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்காம இதுல வந்து நீதிபதிகள் பற்றாக்குறையினால இந்த தீர்ப்புகள் மட்டுமல்ல நீதி பரிபாலன துறையை வந்து தாமதப்பட்டு நீதிகள் கிடைக்கிறது. அதான் உண்மை.